அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. விதை 7. ஒரு சின்ன விஷயம் அதை பார்ப்பதற்கு முன், எனக்கு ஒரு வாடிக்கையாளராக அவர் தெரியாது, இருந்தாலும் ஒரு நல்ல மிக நெருக்கமான நண்பருக்கு மிக நெருக்கமான நண்பர் அவர். அவர் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா அஇஅதிமுக சேர்ந்தவர், நாமக்கல்லுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவருடைய பேர் KPP Bhaskar அவர்கள். அவர் சின்ன ஏஜ் தான் அவருக்கு. அவங்களோட மனைவி இன்றைக்கி உமா பாஸ்கர் அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு 4-5 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து துரதிருஷ்டவசமாக இறந்துட்டாங்க. ரொம்ப அற்புதமான பெண்மணி, நல்லா 3 பெண்கள், ரொம்ப நல்லா வளர்த்து, ரொம்ப டிப்பிக்கல் கொங்கு பெண்மணி, ரொம்ப டிசிப்ளின் ஃபேமிலி. இது இந்த அவங்க மனைவி இல்லாத அந்த லைஃப் அவர் எப்படி தான் முன்னெடுத்து செல்ல போகிறான்னு தெரியல. ரொம்ப நல்ல நான் கான்ட்ரவர்ஷியல், இந்த அடிதடி கட்ட பஞ்சாயத்து, இந்த சென்னையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெலாம் இல்லாத குணாதிசயங்கள், அது மாதிரி பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க எம்எல்ஏஸ் மினிஸ்டர்ஸ்லாம். அப்படிலாம் வந்து பேசாத ஒரு மனிதர். அவர் கட்சிக்கு அவர் தலைமைக்கு ரொம்ப விசுவாசமானவர். அவர் மீண்டு வரணும். அவருடைய 3 பெண்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்ஃபேக்ட் நான் அஞ்சலி செலுத்த போயிருந்தப்ப நிறைய எனக்கு தெரிஞ்சவங்களாம் அங்கே பார்த்தேன். அப்போ தான் முன்னாள் முதலமைச்சர் வந்திருந்தாங்க. ஸோ அவர்கிட்டையும் பார்த்து பேசிட்டு வந்தேன். ஸோ நான் உங்களுடைய ப்ரேயர்ஸில் ஒரு நல்ல மனிதருடைய மனைவியின் இழப்புக்கு நாமும் வந்து ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய ஒரு ப்ரேயரை முன்வைங்க. My humble request. ரெண்டாவது, நீங்கள் பார்க்க போகிற விஷயம் இந்த விதை 7 தான். இதோடைய தலைப்பு என்னென்னா, நேர்மறையான எண்ணங்கள் அதிகரிக்க, நேர்மறையான சிந்தனை அதிகரிக்க, நேர்மறையான வாழ்க்கையை முன்னெடுக்க. இதுதான். அது என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போம். ஒன்று, நீங்கள் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ இந்த உலகத்தால், அப்படி நீங்களும் நடந்து கொள்ளுங்கள். அதன்படியே நடந்து கொள்ளுங்கள், அப்படியே நடந்து கொள்ளுங்கள். நீங்களும் பிறரை அப்படியே நடத்துங்கள். உங்களை எல்லாரும் தூக்கி கொண்டாடணும், தூக்கி வச்சு கொண்டாடணும், லவ் அண்ட் அஃபெக்ஷனோட ஒரு குழந்தைய தாளாட்டுற மாதிரி வந்து உங்களை வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்களும் அந்த அதே அளவுக்கு அஃபெக்ஷனோட, ட்ரூ லவ்வோட பிறருடன் நீங்கள் இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றுவேன் அப்படின்னு சொன்னால் உங்களை 10 பேர் ஏமாற்றுவான். நல்லா புரிஞ்சுங்க. அப்போ உலகம் எப்படி உங்களை நடத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அதே போல் நீங்களும் இந்த உலகத்தில் உள்ளவர்களை நடத்தினால், உலகத்தில் உள்ள அத்தனை விஷயங்களையும் சரியாக ஹேண்டில் செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நேர்மையான சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக பிறக்கும். ஒன்று. இரண்டாவது, சகிப்புத்தன்மை வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப இன்றியமையாத விஷயம். இந்த இடத்துல வந்து சகிப்புத்தன்மைன்றது ஒரு சின்ன டெர்மினாலஜி தான், ஆனால் அதுக்குள்ளே பெரிய விஷயங்கள் ஒளிந்திருக்கின்றன. இப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, சகிப்புத்தன்மையை வந்து வளரணும். இன்றைக்கும் நிறைய மத ரீதியான மோதல்கள் நம்ம ஊரில் இருக்குது, ஜாதிய ரீதியான மோதல்கள் நமக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி ரெட்டை டம்ளர் அப்படின்ற விஷயம் இருக்குது. இன்றைக்கும் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை அடக்கி வைத்திருக்கக்கூடிய அடக்குமுறை சம்பவங்களும் டெய்லி நடந்து தான் இருக்குது. இப்போ நம்ம புதுக்கோட்டையில் பார்த்திங்கன்னா குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தார்கள். இன்று வரைக்கும் யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. நம்ம தமிழ்நாடு போலீஸ் கேட்டால் ஸ்காட்லாண்ட் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இந்த இதெல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னால் நாம் அந்த உலகத்தை மாற்ற முடியாது, நம்ம இருக்கிற நிலைமையிலிருந்து. ஆனால் நம் எண்ணங்களை மாற்றினால் உலகத்தை நிச்சயமாக மாற்ற முடியும். அப்போது அதற்கு வந்து சகிப்புத்தன்மை கட்டாயம் தேவை. ஸோ இது ரெண்டாவது விஷயம். நீங்கள் நேர்மறை சிந்தனை அதிகரிக்கணும்னா உங்கள் எண்ணங்களை மாற்றும், உலகம் மாறும். இதற்கு அடிப்படையான விஷயம் சகிப்புத்தன்மை அவசியம். மூன்றாவது, உன்னை பற்றி நெகட்டிவாக எதிர்மறையாக பேசாதே, சிந்திக்காதே. இப்போ நான் இருக்க, என்னால் முடியாது, அவன் சொல்லிட்டான், இவன் சொல்லிட்டான், நான் லைஃப்பில் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும், இது போல் சிந்தனைகள் வரக்கூடாது. அதே போல் இது போல் பேச்சுக்களும் வரக்கூடாது. நான் ஒரு விளங்காதவன், நான் ஒரு வீணாக போனவன் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியாது. நான் சாதிக்க பிறந்தவன், நான் சாதனைகள் பல புரிய பிறந்தவள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஆட்டோ சஜஷன் சொல்லுவாங்க, உங்களுக்குள்ளே நீங்களே பேசி பழகினீங்கன்னா பெரிய மாற்றத்தை உங்களால் நிச்சயமாக கொண்டு வர முடியும். மிகப்பெரிய நேர்மறை சிந்தனையாளனாக நீங்கள் உருவாகுவீர்கள். நான்காவது, ரொம்ப சிம்பிளான விஷயம், பல நூறு முறை பல ஆயிரம் முறை நான் சொல்லிட்டேன், உதவி செய்யுங்கள். யாருக்கு உதவி தேவையோ அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய தகுதிக்கு உட்பட்டு கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நீங்கள் தெருக்கு போயிடக்கூடாது. நமக்கு ஒரு பவுண்ட்ரி இருக்கும், அந்த பவுண்ட்ரிக்குள்ளே நின்றுக்கிட்டு உதவி செய்யலாம். இப்போ நான் பொதுவாக நான் சொல்கிறத செய்கிறத சொல்ல மாட்டேன். ஏன்னா நண்பர்கள், இப்போ நான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக ஷிரடி போகிறேன். ஆஃப்டர் வெரி லாங் டைம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், if I'm correct.
8 வருஷம் இருக்கும். நான் வந்து நண்பர்கள் சிலர்கிட்ட கேட்குறேன், நான் ஷிரடி போகிறேன், வேறு யாராவது வர விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறேன். அதாவது இந்த சென்ஸ் என்னென்னா, அவங்களுக்கு வந்து ஃப்ளைட்டில் போயிருக்க மாட்டாங்க, போகிறதுக்கான பணம் இருக்காது. அதுபோல் சில நண்பர்கிட்ட நான் தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஒரு 5 பேர் வந்து நான் வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகிட போகுது, ஃப்ளைட் டிக்கெட்டு கொடுத்துட்டு போகிறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னும்போது அந்த இடத்துல வந்து இது நான் பண்ணுறன்றதுக்காக திமிர் பிடிச்சி நான் பேசலை. இது போல் நீங்களும் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். கோயிலுக்கு என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் புருஷன், என் பிள்ளைங்க, இந்த 4 5 10க்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னா, என் ஆத்தா, எங்கள் அப்பன், என் அக்கா, என் தங்க, என் சித்தப்பா, குழந்தையா அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு டிசர்விங் பீப்புளை கூப்பிட்டுட்டு போனீங்கன்னா பெரிய உங்களுக்கு நல்ல மாற்றம், வியக்கத்தக்க ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதை உதவி செய்கிறதுனால நீங்கள் நேர்மறை சிந்தனையாளராக, நேர்மறை மனிதனாக மாறுவீர்கள். ஸோ எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ சைக்கிள் கேப்பில் உதவி செஞ்சுருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து 5வது, பந்தா இல்லாமல் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லூயி விட்டன் வந்து ஒரு பெரிய பிராண்டு, நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இன்றைக்கி உலக பணக்காரர்கள் எல்லாருமே லூயி விட்டன் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு பர்ஸு 1 லட்ச ரூபா இருக்கும், பெல்ட்டு 2 லட்ச ரூபா இருக்கும், பேகு நம்ம வந்து பெயிண்ட் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெயிண்ட் டப்பா மாதிரியே தான் இருக்கும். அதனால் பெயிண்ட் டப்பா பேக் அது பேர். அது 3 லட்ச ரூபா. ஓட்டை 4 ஓட்டை இருக்கும், அது 14 லட்ச ரூபா அந்த பேக்கு. சாதாரண நம்ம பெண்கள் போட்டு போகிற பேக். இது வந்து இப்போ அம்பானிக்கிட்ட 10 லட்சம் கோடி இருக்குது, அவர் அவங்க பொண்டாட்டி வச்சுருக்காங்கன்னா ஓகே. நம்மகிட்ட 10 லட்ச ரூபா தான் இருக்குது, அடுத்தவன் நம்மளை பார்த்து மெச்சணும், நம்ம பிராண்டட் மேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. நமக்கு என்ன பணம் வச்சுக்க ஒரு பர்ஸா, நமக்கு என்ன 500 ரூபா 1000 ரூபாய்க்கு பர்ஸ் வாங்க முடியுமா, என்றைக்கு அதை வாங்கிக்கோங்க. 1 லட்ச ரூபா பர்ஸ் வாங்கினா தான் பணம் வரும்லாம் நீர்லாம் என்ன ஒரு ரூல்லாம் கிடையாது. ஸோ பந்தா இல்லாமல் நம்ம வாழ பழகணும். அடுத்ததாக அது வந்து ஆப்வியஸ்லி வந்து உங்களை பெரிய லெவலில் ஒரு பாசிட்டிவ் மேனாக ஆக்கும். அடுத்ததாக நீ நீயாக இரு. நாம் வந்து பல இடங்களில் வந்து நாம் பிறருக்காக ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை கைதியாக மாறிடுறோம். அது நல்லதல்ல. நாம் நாமாக இருக்கணும். என்னுடைய பார்வையில் நான் இப்படி தான் அப்படின்னா இப்படியே இரு. நீங்கள் உங்கள் பார்வையில் நீங்கள் இப்படி தான்னா நீங்கள் இருங்க. ராமசாமிக்காக ஒரு வாட்டி, கல்யாண சுந்தரத்துக்காக ஒரு வாட்டி, சுப்பிரமணிக்காக ஒரு வாட்டி, இந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். அது என்ன ஆகும்னா, இது போல் அடுத்தவங்க எதிர்பார்ப்புக்கு நம்ம வாழ பழகி பழகி நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ தொலைச்சிடுறோம். வாழ வந்து நம்ம முற்படுறதில்ல. அந்த வாழ்க்கையை வாழாமலே வாழ்க்கையை முடிச்சிடுறோம். ஸோ வேண்டாமே அந்த அந்த விபரீத பரீட்சை. நீ நீயாக இரு. அது உங்களை பெரிய நேர்மறை சிந்தனையாளராக மாற்றும். அதுக்கு அடுத்ததாக விமர்சனங்கள் வேண்டாம்.
பொதுவாக யார் மேலுமே அது ஒரு கால் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அது ஆக்கப்பூர்வமான, அதனால் அதை வந்து அந்த விமர்சனம் ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை வைக்கும்போது அடுத்தவர்கள் மனசு புண்படாது, இவன் நமக்கான ஆள், இவன் சொன்னால் கரெக்டாக இருக்குன்ற இடத்துல தான் நீங்கள் அந்த ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை வைக்கணும். விமர்சனம் பண்ணாமல் இருப்பது சிறப்பு. அந்த விமர்சனத்தை நீங்கள் வைக்கிற பட்சத்தில் அது ஆக்கப்பூர்வமானதாக இருக்கணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, அடுத்தவர்கள் மனது புண்படக்கூடாது. நான்காவது, இவர் விமர்சனம் சொன்னால் அவர் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவான்றவங்களுக்கு மட்டும் பண்ணுங்கள். ரோட்டில் போகிறவங்க வரவங்களுக்கெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் வார்லடி செல்படி கன்ஃபார்ம்டு. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எதிர்மறை சிந்தனை மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் இருக்கும். விமர்சனங்கள் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பாசிட்டிவ் மேனாக மாறுவீங்க, பாசிட்டிவ் எனர்ஜி பூலாக மாறிடுவீங்க. இதுக்கு அடுத்த பாயிண்ட்டு, சிரிக்க பழகுங்க. சிரிப்பு தான் வந்து மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் மனிதனுக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டது. அந்த ஒரு சின்ன கர்வை எவ்வளோ பெரிய வளைவுகளையும் நேராக்கக்கூடியது, எவ்வளோ பெரிய சண்டைகளையும் நேராக்கக்கூடியது, எவ்வளோ பெரிய சண்டைகளையும் சீராக்கக்கூடியது. ஸோ சிரிக்க பழகுங்க. சிலருக்குலாம் அந்த சிரிப்புனால என்னன்னு தெரியல. நான் வந்து சில குழந்தைகள் சிரித்தா அப்படியே அந்த கடவுள் சிரிக்கிற மாதிரி இருக்கும். சில பெண்கள், சில ஆண்கள் அந்த ஸ்மைல் வந்து தூக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களுக்கு. அப்போது சிலர் வந்து சிரித்தாலே பார்க்க பிடிக்காது. அது வந்து நீங்கள் பார்த்தா தெரியும். நம்முடைய ஸ்மைல் அந்த கள்ளம் கபடம் இல்லாமல் யதார்த்தமாக தேவையான விஷயத்துக்கு அது சிரிப்புன்ற ஒரு விஷயம் நம்ம வாயிலேருந்து வருது அப்படின்னு சொன்னால், வாய் திறக்குதுன்னா சிரிப்புக்காக, அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கிவிடும். நேர்மறை சிந்தனையில் உச்சக்கட்ட பாயிண்ட் இது. நான் இதை மனப்பூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன், நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன், நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒன்பதாவது, நாம் சந்திக்கும் சோதனைகள் நம் பலவீனத்தை வெளிப்படுத்த அல்ல, நம் பலத்தை கண்டறிய என்கின்ற உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். எனக்கு ஒரு சோதனை வந்துடுச்சு, உடனே ஐயோயோ நம்முடைய பலவீனத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு தான் கடவுள் இதை கொடுத்துருக்கானோ, இவன் நம்ம இந்த சாமி கும்பிட்டுட்டு அந்த சாமி கும்பிட்டா நம்ம பிரச்சனை சரியாயிடுமோ அப்படிலாம் நினைக்கிற ஆட்கள் உண்டு. காரணம் அதல்ல. உங்களுக்கு வந்து ஒரு சோதனை வருதுன்னா உங்கள் பலவீனத்தை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு கடவுளுக்கு வேலை கிடையாது. உங்கள் பலத்தை நீங்கள் கண்டறிவதற்கு தான் உங்களுக்கு வந்து அந்த சோதனைகள் கொடுக்கப்படுகின்றன. சோதனைகளை உங்களால் நிச்சயமாக சாதனையாக மாற்ற முடியும் உங்கள் பலத்தை நீங்கள் கண்டறிகின்ற பட்சத்தில். பத்தாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது நான் படித்த ரொம்ப பவர்ஃபுல்லான செய்தி. ரேடி பென்னட் வந்து அவருடைய ஒரு புத்தகத்தில் சொல்லியிருப்பார், நம்புவது, முயற்சிப்பது, கற்றுக்கொள்வது, நன்றியுடன் இருப்பது. நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்புவது, என்னால் முடியும், அந்த தன்னம்பிக்கை, நம்பிக்கை. முயற்சிப்பது, கீப் ஆன் ட்ரையிங். கற்றுக்கொள்வது, கீப் ஆன் லேர்னிங். நன்றியுடன் இருப்பது, இது gratitude, always with smile, always with thankful அப்படின்ற ஒரு மனநிலை. எப்போதுமே நன்றியோடு இருப்பாங்க. நன்றின்னா சொக்கலிங்கம் தான் அப்படின்ற அளவுக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். நீங்கள் ஒரு சரண்யாவாக இருக்கிற பட்சத்தில் நன்றினா சரண்யா, நீங்கள் வந்து ஒரு சேகர், நன்றினா சேகர்னு சொல்கிற அளவுக்கு உங்களை நீங்கள் மாற்றிக்கணும். அப்போ நம்புவது, முயற்சிப்பது, கற்றுக்கொள்வது, நன்றியுடன் இருப்பது நீங்கள் நிறுத்தாத வரைக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் யாருமே உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய வெற்றி நான் ஸ்டாப் கொண்டாட்டம் தான். உங்களுடைய வெற்றி, உங்களுடைய நான் ஸ்டாப் கொண்டாட்டம் மற்றவனுக்கு வேணால் திண்டாட்டமாக இருக்கலாம். நீங்கள் நம்புவதையும் முயற்சிப்பதையும் கற்றுக்கொள்வதையும் நன்றியுடன் இருப்பதையும் நீங்கள் காலம் ஃபுல்லாக தொடர போகிறீங்க. ஒரு க்ஷணம் கூட நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னால் உங்களை மாதிரி 100% நேர்மறையான சிந்தனையாளர்கள் இந்த பூமியில் இல்லைன்ற ஒரு விஷயத்தை என்னால் அறுதிட்டு உறுதிட்டு கூற முடியும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், பெரிய மாற்றம் வரும். விதை செடியாக மாற ஆரம்பித்துக்கின்றது, நிச்சயமாக மரமாகும். மரம் ஒரு நாள் காயம் கொடுத்து அதை கனியம் வைத்து நாம் எல்லோருமே அதனால் நல்லா இருக்க போகிற சூழ்நிலையை உருவாக்கும். இந்த விதை சாதாரண விதை அல்ல. விதை கூட வந்து கீழே விழுந்ததுன்னா அது வந்து விழுந்துருச்சுன்னு சொல்லி அது பாட்டு பூமிக்குள்ளே போய் கிடக்கல, அதையும் மீறி பூமியை உடச்சிக்கிட்டு மேலே வருது பார்த்தீங்களா? அதுபோல் நாமும் நம்முடைய சோதனைகள்லாம் முறியடிச்சுக்கிட்டு பெரிய சாதனைகளை நம்ம வாரி குவிக்க நிச்சயமாக என்னுடைய இந்த விதை சீரீஸ் பயன்படும். இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த திருச்செந்தூர் படகுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களுக்கு நல்ல செய்தியுடன் தொடர்பு கொள்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடியிலேயே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா.